Hello friends, Siragadikka Aasai upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி பத்தொம்போது டு இருபத்தி நாலு மேன் கா போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, முத்து வீட்டில் வந்து இப்போ எல்லாத்துக்கிட்டையும் சந்தோஷமாக, அப்பா என் லைசன்ஸை கேன்சல் பண்ணது எல்லாம் இப்போ கேன்சல் பண்ணிட்டாங்க, என் லைசன்ஸும் கிடச்சிருச்சு, என் காரும் கிடச்சிருச்சு, நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்பா என் காரில் பிரேக் ஒயர் அந்திருக்கு, ஆனால் அது அத்து விடணும் அப்படின்னாக்கா அதுக்கு சாவி வேணும், சாவி வீட்டிலேருந்து எப்படி வெளியில் போணுச்சுன்னா எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ சந்தேகத்தோடு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா தேவையில்லாமல் ரோகிணி குறுக்க வந்து, மீனா உங்கள் வீட்டுக்காரர் முத்து வந்து என்ன சொல்ல வராரு, அந்த சாவியை நான் தான் எடுத்து கொடுத்தேன்னு சொல்ல வராரா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் அப்படி சொல்லவே இல்லைங்க அப்படிங்கும்போது, எனக்கு ஏற்கனவே நிறையா பிரச்சனை, அத்தை என்னை எப்போ பார்த்தாலும் திட்டி என் மேலே கோவமாக இருந்துகிட்டு இருக்காங்க, நான் ஏன் கார் சாவி ஆணியில் ஆணியில் மாட்டியிருக்கிறத கழட்டி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி தேவையில்லாமல் எல்லாத்தையும் பேசி அவங்களே ஒத்துக்கிறாங்க. இப்போ முத்து வந்து டக்குன்னு கார் சாவி ஆணியில் தான் நான் மாட்டியிருக்குன்னு சொல்லவே இல்லையே, எப்படி நீ இந்த மாதிரி சொன்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. இதை தான் லாஸ்ட் எபிசோடில் ப்ரொமோவாகவும் காட்டியிருந்தாங்க. ஆக மொத்தத்தில் அதை தாண்டி வேறு எதுவும் காட்டல. எப்படி பார்த்தாலும் இந்த பிரச்சனையில் ரோகிணி மாட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தான், ஆரம்பத்திலிருந்தே பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதை விட பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் மாட்டிட்டு ரோகிணி அப்படியே தப்பிச்சிடுறாங்க. பார்க்கலாம் இதில் எப்படி தப்பிக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.